ஆபாச படங்களுக்கு தடை விதித்தால் கொந்தளிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேபாள வன்முறையை வந்து சுட்டி காட்டி பேசியிருக்கிறது சுப்ரீம் கோர்ட். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆபாச படங்களுக்கு வந்து தடை விதிக்க கோரி ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருக்கார் ஒருத்தர். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய மனுல வந்து ஆபாச படங்கள் வந்து வயது வந்தோர் மட்டும்தான் பாக்குற மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா இன்னைக்கு யாருக்கு வேணா அது வந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால அது சமுதாயத்திலும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுகிறது. அதனால சிறார்கள் வந்து அதை பார்க்க முடியாத அளவுக்கு அதை வந்து தடை செய்ய வேண்டும், அதற்கு மத்திய அரசு ஒரு கொள்கையை வகுக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் கேட்டு அவர் வந்து ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மனுவை தாக்கல் செய்து அவர் வாதிட்டு வரும் பொழுது தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் திடீர்னு இடையில குறுக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு தடை தான் நேபாளத்திலையும் ஏற்படுத்தினார்கள், அதற்கப்புறம் என்னென்ன விளைவுகள் நேபாளத்துல ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்களா, அதனால இது குறித்து வந்து நாங்கள் வந்து எதுவும் இப்போ சொல்ல முடியாது, இது அரசாங்கம் தான் இதற்கு ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும், இருந்தாலும் இந்த வழக்கை வந்து ஒரு நாலு வாரங்களுக்கு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள்.
ரெண்டு விஷயம் கவனிக்க, இது ஒரு பாலிசி டிசிஷன், அதனால கவர்மெண்ட் தான் முடிவெடுக்கணும்னு சொன்னா அவரோட பார்ட்டு சரி. நேபாளில் என்ன நடந்தது பார்த்தாயா அப்படின்னு சொன்னா இந்தியாவில் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையை இவர் கொடுக்கிறாரா? இல்லை இந்த மாதிரி மத்திய அரசு ஏதாவது முடிவெடுத்தால் இந்த மாதிரி நீங்க வந்து கலகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மெசேஜை இவர் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொடுக்கிறாரா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தை தான் இந்த மாதிரியானது ஏற்படுத்துது. ரெண்டாவது, அது வெரி கிளியர். அங்க என்ன நேபாளத்துல பிளாட்ஃபார்ம்ஸையே பேன் பண்ணாங்க,
ஆமா,
இங்க பிளாட்ஃபார்ம் பேனிங்கை பத்தி யாரும் பேசல.
பேசல
அதுல இந்த மாதிரியான கண்டென்ட்டை தான் பேன் பண்ணணுங்க கூடியதை இங்க இருக்கக்கூடிய
கேள்வி
அவங்களுக்குள்ள சப்மிஷனு.
ஓகே.
இப்ப இதுக்கு அதை இணைத்து கொண்டு பேச வேண்டியதற்கு தேவை என்ன? இது ரெண்டாவது முறையோ என்னவோ இந்த மாதிரியான இதை வைத்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய இதை கோட் பண்ணி ஒரு தீர்ப்பு என்பது சொல்லப்படுகிறது. இது ரெண்டாவது தீர்ப்போ என்னவோ நினைக்கிறேன். எனக்கு புரியல இது என்ன அப்படின்னா, இதுக்கு இந்த நாட்டுல அப்படி ஒரு கலகம் வரணும் அப்படின்னு இவர்கள்லாம் பிரார்த்தனை செய்கிறார்களா? இது ஒரு பொறுப்பான இடத்திலிருந்து, அதுவும் ஒரு தலைமை நீதிபதி பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா பயன்படுத்தலாமா அதை? சரி, என்ன சரி அதெல்லாம் விட்டுருவோம். மோசமான படங்கள் பார்க்கிறது இது. அப்ப இதை அதோட ஒரு இது பண்றாங்க அப்படின்னா, மோசமான படம் இல்லாட்டாச்சுன்னா இந்த நாட்டுல உள்ள இளைஞர்கள் எல்லாம் கொதிப்படைந்து விடுவார்கள்னா, இந்த நாட்டுல இருக்கிற அவ்வளவு பசங்களும் இந்த மாதிரியான மக்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்படியே இப்படி இந்த நாட்டுல உள்ள சின்ன பசங்க அப்படித்தான் இருக்காங்க அப்படின்னா, அப்ப இந்த நாட்டுல உள்ள திட்டங்களும் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய கல்வி இதெல்லாம் சேர்ந்துதான் அவர்களை இப்படி ஆக்கியதா?
கண்டிப்பாக கேள்வி வருகிறது.
அப்ப நீங்க என்ன கேட்டு சொல்லி இருக்கணும், நீங்க அதைத்தான் நீங்க ஒரு விஷயமா வச்சீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்து இந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்தாச்சுன்னா இதை மாற்றுவதற்கு நீங்க என்ன யோசனை வச்சிருக்கீங்கன்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா நியாயம்.
கரெக்ட்.
ஏன் ஏன் பசங்க இந்த மாதிரி இப்ப படத்தை எல்லாம் பார்க்க போறாங்க? இந்த மாற்றத்தை எப்படி நம்ம வந்து சரி பண்ண போறோம்? எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு தூரம் ஒண்ணு இன்னும் இந்தியா மோசமாகல இந்த படத்துக்கு. ஏதோ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல இருக்குது, இல்லைன்னா மொத்தமா இல்லைன்னா மறுக்கலை. ஒரு மாஸ் மூமெண்ட் அளவுக்கு அது பெரிய அளவுல இல்லை. இதை நான் எதை வச்சு பார்க்கிறேன்னா, இடையில பிபிசியில வந்து ஒரு ஆர்டிக்கிள் வந்து, ஏன் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி ஒரு புரட்சி வரவில்லை, ஜென்சி புரட்சி வரவில்லை, இது திட்டமிட்டு ஒரு கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நோக்கத்துடன் எழுதப்பட்டது.
ஜென்சி புரட்சி வரும்.
இன்னைக்கு இந்த சீஃப் ஜஸ்டிஸுக்குள்ளது வந்து அதை கொராபரேட் பண்ற மாதிரி இருக்கு. சீஃப் ஜஸ்டிஸுக்கு இது அழகில்லை. ரெண்டாவது, இது ஏற்கனவே ஒரு முயற்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுகள்ல வந்து இந்த ஊழலுக்கு எதிரான இதுங்கக்கூடியதை கேஜ்ரிவாலை வைத்து இவங்க ஒரு அப்பாவி மனுஷன் அண்ணா ஹசாரேயை முன்னாடி நிப்பாட்டி ஒரு ஊழலுக்கு எதிரானதுன்னு பண்ணி அன்னைக்கு ஓட்டு. ஏன்னா அன்னைக்கு மன்மோகன் சிங் அரசு அரசாட்சி ரொம்ப வீக்கா இருந்தது. அதை அடிச்சுட்டு இந்த நாட்டை முழுக்க ஒழிக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி வேலை பார்த்தா. நல்ல காலத்துக்கு இறையருளால் நரேந்திர மோடி என்பவர் அன்று பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடிய களத்துக்கு வந்து இந்த நாட்டை காப்பாத்தினார். அன்னைக்கு மட்டும் மோடிஜி வராம இருந்திருந்தால் இங்க வந்து அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்த சூழலுக்கு ஒரு தொங்கு பார்லிமெண்ட் வந்து நாட்டை குட்டிச்சோராக்கி ஒழிச்சிருப்பானுங்க. பிரிவினையும் பல இடங்கள்ல வந்திருக்கும். இறையருளால் மோடிஜி வந்து நாட்டை காப்பாத்தினார். இப்போ இதே மாதிரி எப்படியாவது ஒண்ணு ஏற்பட்டு விட வேண்டும். கெஜ்ரிவால் experiment failed. சரி, மன்மோகன் சிங் இருக்கும்போது அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். இங்க ஊழல் இல்லாத பிரதமர்லாம் இருக்காரு,
நிச்சயமாக.
பர்ஃபார்மிங் மினிஸ்ட்ரி இல்ல இருக்கு, எல்லா துறையிலும் பாரதம் முன்னேறி இருக்கிறது. அதனாலே உங்களால வந்து அந்த ரிசன்மெண்ட்டை ஏற்படுத்த முடியல. இப்ப இந்த ரிசன்மெண்ட்டை வேற ஏதாவது ஒரு வழியில ஏற்படுத்தலாமா அப்படின்னு ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கு. இந்த பிபிசி ஆர்டிகிள் நீங்க கவனிச்சீங்களா?
பார்த்தேன்.
அதே இதுலதான் எந்த ரிசன்மெண்ட்டும் இல்லை, ஆனா ரிசன்மெண்ட் இருக்கு. நீ இவனே இன்னத்த இந்த கவாய் அவர்களுக்குள்ள இந்த தீர்ப்புல நீங்க பார்த்தீங்கன்னா இதனால புரட்சி ஏற்பட்டு விடும். எங்க போட்டு ஏற்பட போகுது? டெல்லி இந்த மாதிரி பெரிய மெட்ராஸு, பாம்பே, பெங்களூர் இந்த மாதிரி பெரிய ஊர்ல வீட்டுல இருக்கக்கூடிய வேணா இதெல்லாம் ஒத்துப்பாங்க.
நம்ம நாட்டு கிராம பக்கத்துல எல்லாம் இந்த மாதிரி படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்பனும் அம்மாவும் செவுள் மேல குழந்தைக்கு விடுவாங்க. இதுக்காக வேண்டி ஒரு வயலும் போராட்டத்துக்கெல்லாம் விட விட ஒண்ணு மாட்டாங்க. துண்டு படம் பார்க்குற போராட்டத்துக்காடா போறேன்னு அடிப்பாங்க. நல்லா படிக்கிற குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய நல்ல இடங்கள்ல உள்ள பசங்களுக்கு எந்த அப்பா அம்மாவும் விட மாட்டாங்க. ஏன்னா இப்ப நான் தான் மெட்ராஸ்ல பாக்குறேனே, இந்த ரோட்டோட வரும்போது பள்ளிக்கூடத்துல பையங்க பா பாடம் படிக்கிறாளோ இல்லையோ அவங்க அப்பா அம்மா தான் பாடம் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்த கே கே நகர்ல இருந்து வரும்போது அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்த பத்மா சேஷாதிரி பள்ளிக்கூடம், காலம்புரையே ஒரு கப்பல் மாதிரி ஒரு கார்ல வந்து இறக்கி விடுறாங்க. பையனை திருப்பி கார்ல கூட்டு போகிறாங்க. அங்க பார்த்தாச்சுன்னா அந்த டீச்சர் அந்த பாடம் இந்த பாடம்னு இந்த அம்மாக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த ரோட்ல. நம்ம அந்த கடைக்கிட்ட வந்து நிற்கும் போது தெரியுது. அவங்கெல்லாம் இந்த துண்டு பட போராட்டத்துக்கெல்லாம் யாரும் குழந்தைகளை அனுப்ப போறது இல்லை. அதனால இந்த பயம் திரு கவாய் அவர்களுக்கு வேண்டாம். துண்டு படத்துக்காக இந்தியர்கள் போராடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்தியாவை இப்படிப்பட்ட ஒரு நாடாக சித்தரிக்க வேண்டிய அவசியம் கவாய் அவர்களுக்கு ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியல. இது வந்து உண்மைக்குமே ரசனை குறைவானதுங்கிறதையும் கூட இந்த தேசத்தை அவமானப்படுத்துற மாதிரியான கமெண்டாக நான் பார்க்கிறேன். அதுவும் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாட்டிருந்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட், அதை அகைன் லிங்கிங் it to ஒரு ஸ்ட்ரீட் வயலன்ஸ், இது வந்து ஒரு ரசிக்கும்படியாக இல்லை. இது வந்து உண்மைக்குமே கண்டிக்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.